மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? இந்த 3 யோகங்கள் தருகின்ற அற்புத பலன் என்ன? பாயிண்ட் நம்பர் 1. அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார். இந்த குரு பகவான் சந்திரனுடைய வீட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே நல்லபடியாக வச்சுருப்பார். டிசம்பர் 21 வரைக்கும் உங்களுக்கான குட் டைம் போயிட்டுருக்குங்க. மீனராசிக்காரர்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. செவ்வாய் பகவான் பார்த்துறாரு. செவ்வாயை குரு பகவான் பார்த்த குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த குருமங்கள யோகம் ஏற்படும் பொழுது 2 9 கூடியவர் என்பதால் மிக சூப்பரான யோகம். குரு சனியை பார்க்குற யோகம். இது எல்லா யோகமுமா சேர்ந்து இந்த டிசம்பர் 21 வரைக்கும் பிரமாதமாக இருக்க போகுது. ஆனால் நான் திரும்ப திரும்ப மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக சொல்கிறதெல்லாம் ஒரு ஏதாவது ட்ராப் கிடைச்சா ஒருத்தனை எதையாவது பண்ணி விட்டுருவாங்க, அதுக்கு ரெடியாக இருப்பாங்க. 12ஆம் இடத்து ராகு வரும்பொழுது விமர்சனங்கள் வருகிறதே, வரட்டுமே, என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு நினச்சிக்கணும். அவ்வளோதான் வருதா விமர்சனம்? நிறையா வரும்னு எதிர்பார்த்தேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? இந்த 3 யோகங்கள் தருகின்ற அற்புத பலன் என்ன? பாயிண்ட் நம்பர் 1 என்ன அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்திலே சந்திரனுடைய வீட்டிலே குரு வந்திருக்கிறார். இந்த சந்திரனுடைய வீடு, சந்திரன் யார்? மீனராசிக்காரர்களுக்கு யார்? நம்ம பையன் சார் சந்திரன், 5 குடைவன். நமக்கு எப்பயுமே நல்லதுதான் செய்வான். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சந்திரன் வந்துட்டால் போதும். எல்லாருமே தேடுறது சந்திரன் எங்கே அப்படின்னு தான் தேடுவாங்க. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திர தசை சந்திர புக்தி வரும்போதெல்லாம் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். ஆமாம் சார், இருக்கிற இஎம்ஐ கமிட்மெண்ட்டில் ராஜாவாக்குறாங்களாம். ராஜா ரோஜா மாதிரி இருந்த மனசை கடங்காரன் இஎம்ஐயாக கேட்டு கேட்டு குத்தி கிழிச்சிட்டான் சார். இதுக்கப்புறம் நான் எங்கே ராஜாவாகிறது? அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார். இந்த குரு பகவான் சந்திரனுடைய வீட்டுக்கு வந்த அடுத்த செகண்டே நல்லபடியாக வச்சுருப்பார். டிசம்பர் 21 வரைக்கும் உங்களுக்கான குட் டைம் போயிட்டுருக்குங்க. மீனராசிக்காரர்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இதை விட நல்ல நேரங்கிறது எதுவுமே கிடையாது. கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த இப்போ சமீபத்தில் வந்து ஒரு டைலாக் மாதிரி தான். என்ன டைலாக் சொன்னாங்க சொல்லுங்கள்? குறி குறி வைக்கிறது. குறி தப்புது அப்படின்னு தெரிஞ்சால் நான் குறியே வைக்க மாட்டேன். இப்போ நம்ம இவரெல்லாம் சொன்னார்ல, அந்த மாதிரி குறி வைக்கிறது, கரெக்டாக குறி வைக்கணும். அந்த மாதிரி 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது குறி வைக்கணும். எதுக்கு குறி? உங்களுடைய ஹெல்த்துக்கு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது உங்களோட வெல்த்துக்கு. ஹெல்த் அண்ட் வெல்த் வாழ்க்கையில் காலைல எந்திரிச்சோன்னே 2 கேள்வி நீங்கள் கேட்டுக்கணும். எந்திரிச்சோன்னா 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது புத்திர சந்தானம் கிடைக்கிறது, சொத்து கிடைக்கிறது, சந்திரனுடைய வீட்டிலே உங்களை ராஜாவாக்கி பார்க்கிறார். என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்குது? காலைல எந்திரிச்சோன்னா நீங்கள் நினச்சிட்டு எந்திரிக்கிறது அதுதான், நான் நல்லா இருக்கேன். எந்திரிக்கும் போது படுக்கை விட்டு துள்ளி குதிச்சு எந்திரிக்கணுங்கிறாங்க. அந்தளவுக்கு நான் ஹெல்த்தியாக இருக்கணும். இன்றைக்கி நாள் வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், நல்லா இருக்கணும் நினச்சிட்டே எந்திரிக்கணும். அடுத்து வெல்த்து, இன்றைக்கி ஒரு குறையும் இல்லை. இன்றைக்கி ஒருத்தர் பணம் போடுறேன்னு இருக்காரு, இன்றைக்கி ஒருத்தர் அட்வான்ஸ் தரேன்னு இருக்காரு, இன்றைக்கி ஒருத்தர் இது மாதிரி கமிட் ஆகிறாரு போன்ற விஷயங்கள் எல்லாம்.
ஸோ வெல்த் எப்படி இருக்குது அதையும் பார்க்கணும். ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டு தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை. இதையும் தாண்டி ஒன்று இருக்குது, அதுதான் நிம்மதி. அந்த நிம்மதி என்ன? ஐந்தாம் இடத்து சந்திரன், சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கும்போது ஐந்தாம் பார்வையாக குரு சந்திரனை இவரை பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்து செவ்வாய், அதுக்கு பேர் தான் நிம்மதி. இந்த நிம்மதியை செவ்வாய் பகவான் பார்த்துறார், செவ்வாயை குரு பகவான் பார்த்த குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த குருமங்கள யோகம் ஏற்படும் பொழுது 2 9 கூடியவர் என்பதால் மிக சூப்பரான விஷயங்கள்லாம் இன்றைய நாளிலே நடக்கிறது நண்பர்களே. இந்த டிசம்பர் 21 வரைக்கும் நல்லா லேண்ட் வாங்குறது, வீடு வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது. ஏன்னா மீனராசிக்கு 2 கூடிய தனாதிபதி செவ்வாய், பணம், நிறைய பணம் வருவதற்கான வழிகள், இது எல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். அடுத்து குரு பகவான் என்ன பண்றார்? 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை போலவே குரு பகவான் அடுத்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது லாபங்கள் அதிகரிக்கிறது. வாழ்க்கையிலே எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் ட்ராப்பாக இருக்கோ அதெல்லாம் சரியாகும். லாபங்கள் எக்ஸ்ட்ரா லாபங்களாக. 11ஆம் இடம் என்பது இப்போ ஒரு 10 ரூபா பொருள் 12 ரூபாய்க்கு விற்க போகிறேன். 2026லேருந்து என்னுடைய பிஸ்னஸ் இதுதான், இப்போயே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் லாபத்தை நோக்கி. எந்த ஒரு பிஸ்னஸுமே லாபம் கிடைச்சாதான் அதை வச்சுப்போம், இல்லைன்னா போட்டுருவோம். அந்த லாபம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது புதிய நண்பர்கள் வருகிறார்கள். இது அடுத்த யோகம். அடுத்து குரு வந்து மீனத்தை பார்க்கிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். இந்த சனி ஜென்ம சனி. மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே இந்த சனி தரும் பலன்கள் என்ன? இந்த சனி என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிறைய கெடுதல்களை தரார். அதனால தான் அது பேர் ஜென்ம சனி. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் உன்னை சந்திக்கக்கூடாது, இந்த ஜென்மத்தில் உன்னை பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறோம். காரணம் என்ன? அந்த சனி வந்து ஜென்ம சனியாக மாறுகிறார். இந்த ஜென்ம சனியாக இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியல, உடல்நல பாதிப்பு ஏற்படுகிறது, இப்போ நிறைய விஷயங்கள். அந்த ஜென்ம சனியை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? வாழ்க்கையில் ஒரு தைரியமும் 5 3 7 10 சனி பார்க்கும்போது வெகு பிரபலத்துவத்தையும் தருகிறார். குரு தரும் யோக பலன்களில் சிறந்த யோகமே குருச்சந்திர யோகம் தான். அதுக்கு அடுத்த யோகம் 9ஆம் இடத்து செவ்வாயை பார்க்குற யோகம், அடுத்த யோகம் குரு சனியை பார்க்குற யோகம். இது எல்லா யோகமுமா சேர்ந்து இந்த டிசம்பர் 21 வரைக்கும் பிரமாதமாக இருக்க போகுது. ஆனால் நான் திரும்ப திரும்ப மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயந்தான். 12ஆம் இடத்து ராகு, இந்த ஆள் உங்களை சும்மாவே விட மாட்டான். இந்த 12ஆம் இடத்து ராகு ஏதேனும் ஒரு இம்சையை கொடுத்துக்கிட்டே இருப்பான். 12ஆம் இடத்து ராகு உங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான். 12ஆம் இடத்து ராகு பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து சிபில் ப்ராப்ளம் ஆகட்டும், அதாகட்டும் இதாகட்டும் எடுத்து எடுத்து வெளியே போடுவான். 12ஆம் இடத்து ராகு மிகவும் மோசமானவன். அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். 12ஆம் இடத்து ராகுவை நீட் பி கேர்ஃபுல். ஏன்னா பழைய case either you shoot or settle ரெண்டில் ஒன்று பண்ணுங்கள். பழைய கேஸ் உங்களுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதை நம்ம என்ன செய்யணும்? எதர் அதை செட்டில் பண்ணிடணும், அல்லது மீண்டும் தலையெடுக்காதபடி செய்யணும்.
12ஆம் இடம் என்பது இல்லறம். அந்த இல்லறத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஒரு நாள் கூட மீனராசிக்காரங்க தூங்கியிருக்க மாட்டீங்க, ஒரு நாள் கூட. இந்த டிசம்பர் 21 வரைக்கும் 12ஆம் இடத்துல ராகு பகவான் அப்படி பாம்பு படம் எடுத்து உட்காந்துட்டே இருக்கார். எப்படா உங்களை ஏதாவது செய்யலான்னு காத்திருக்கார் இந்த ராகு பகவான். அப்போது அவதூறு பிரச்சாரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவதூறுகள் வராமல் பார்த்துக்கோங்க. வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிஸ்னஸ் கூட ஒரே நைட்டில் ஓஹோன்னு ஆனவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஒரே நைட்டில் ஒன்றுமே இல்லாமல் போனதையும் நான் பார்த்துருக்கேன். நம்ம மக்கள் ஒருத்தனை வாழ விடுறாங்களோ இல்லையோ, ஏதாவது ஒரு ட்ராப் கிடச்சா ஒருத்தனை எதையாவது பண்ணி விட்டுருவாங்க, அதுக்கு ரெடியாக இருப்பாங்க. 12ஆம் இடத்து ராகு வரும்பொழுது விமர்சனங்கள் வருகிறதே, வரட்டுமே, என் புகழுக்கு அது போதாது அப்படின்னு நினச்சிக்கணும். அவ்வளோதான் வருதா விமர்சனம், நிறையா வரும்னு எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். 5ஆம் இடத்து சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் குருச்சந்திர யோகம் தந்து மனதை ஒருமுகப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மனசு ஸ்திரமாகிறது. எதை நோக்கி செல்லுகிறோம் என்ற தெளிவு உங்களுக்கு கிடைக்கிறது. வாழ்க்கையிலே எதை நோக்கி செல்லுகிறோம் என்ற தெளிவே இல்லாமல் நிறைய பேர் இங்கே சுற்றிட்டு இருக்கான். நம்ம எதை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போகுதுன்னே தெரியலடா கடவுளே. இல்லை, இலக்கு இல்லாமல் போகிறது. குழந்தை கிடைக்குது, இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது, சொத்து விஷயங்களில் புதிய முன்னேற்றமும் திருப்பமும் மாற்றமும் ஏற்படுகிறது. சொத்து விஷயத்தில் ஒரு நிமிடத்தில் வாழ்க்கை மாறிவிடுகிறது இந்த மீனராசிக்காரர்களுக்கு. இந்த டிசம்பர் 21 வரைக்குமே எதை தொட்டாலும் வெற்றி, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றினா. குருச்சந்திர யோகத்தை மட்டும், சந்திரனை மட்டும் பார்க்கல, இதை மட்டும் பார்க்கல, செவ்வாயை மட்டும் பார்க்கல, அங்கே இருக்கிற சூரியனை, புதனை, சுக்கிரனை, இப்படி எல்லாரையும் பார்த்துட்டார். 3 கிரகங்களை குரு பார்க்கறதுனால மகத்தான பலன்கள் உண்டாகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த 3 கிரக பயிற்சி வாழ்க்கையில் ஒரு அடுத்த படிநிலையை உங்களுக்கு கொண்டு போகுங்க. வாழ்க்கையே மாறுகின்ற யோகங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. கீழே போயிட்டு இந்த 2 பேரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.